ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நமக்கு முடி வந்து அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்கும், அது வளராது. அதனால் இன்றைக்கி முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு இயற்கையானது ஒரு பேஸ்ட்டு நாங்கள் தயாரிக்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, செம்பருத்தி இலை ஃபஸ்ட்டு, அடுத்தது கருவேப்பிலை இங்கே பாருங்கள், அடுத்து சின்ன வெங்காயம் இந்த பாருங்கள். இது எல்லாம் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் பாருங்கள். அதுக்கு அடுத்தது செம்பருத்தி பூவு, இந்த பாருங்க செம்பருத்தி பூவு. அதுக்கடுத்து என்ன போடுறோம்னா கடைசியில் வெங்காயம், இந்த வெங்காயம் வெந்தயம் இந்த பாருங்க. அது நைட்டே ஊற வச்சிடணும். செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அப்புறமா வெந்தயம், இதெல்லாம் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிங்க. தலை நல்லா கூலு கூலிங்காக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும் உடம்புக்கு. பாருங்கள், இது இப்போ அரைச்சி நம்ம பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணி குளிக்க போகிறோம். பாருங்கள், அரைக்கும் போது இந்த தண்ணியை தான் ஊற்றணும். இது நல்லா நைட்டில் ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா எத்தனை பொருள் இருக்குன்னு. இது வந்து நல்லா அரைச்சிட்டு இது நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிப்போம். கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி தலைக்கு சூடாகாது. இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்குது. இது கூட நெல்லிக்காயும் நம்ம சேர்த்துக்கணும். ஆனால் நெல்லிக்காய் இப்போ இங்கே கிடைக்கல. இருந்தாலும் இது பிரச்சனை இல்லை. செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டிருக்கு இதில். இதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி தலைக்கு தேய்க்கலாம்.
வாங்க, இப்போ நான் அரைச்சிட்டு வரேன்.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் எல்லாமே சேர்ந்துருக்கு. பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுவும் வெந்தயம், கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு. பாருங்க, இது வந்து முடி கொட்டவே கொட்டாது. நாங்கள்லாம் எங்கிட்ட கிராமத்துகளில் இதைத்தான் அரைச்சி தேய்ச்சி குளிப்போம். இந்த ஷாம்பு இதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை தலைக்கு அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையை வாஷ் பண்ணிடுங்க. நல்லாயிருக்கும், கூலிங்காகவும் இருக்கும், கண்ணுக்கும் குளிர்ச்சி இருக்கும். இந்த கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி, செம்பருத்தி வந்து முடுக்கு முடிக்கு குளிர்ச்சி.
வெந்தயம் வந்து நம்ம வகுத்துக்கு, அதாவது வகுறு புண்ணு இந்த மாதிரி சூடாக இருந்துச்சுன்னா அந்த வகுத்து புண்ணுக்காக இந்த மாதிரி வயிற்றுல புண்ணு இருந்தால் அதையும் ஆற்றிடும். அதுக்காக செம்பருத்தி பூ வந்து அதுவும் கண்களுக்கு முடிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு அந்த அரைச்சோம் இல்லைங்களா, செம்பருத்தி, வெந்தயம், சின்ன வெங்காயம், உங்களுக்கு கருவேப்பிலை, செம்பருத்தி இலை இதெல்லாம் அரைச்சி இந்த பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இதை தலையில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள் இப்படி
அவ்வளோதான், கூலிங்காக இருக்கு.
இப்படி நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். அது முழுக்க முழுக்க இது எல்லாமே மூலிகை. நம்ம கண்ணுக்கும் நல்லாயிருக்கும். கண்ணில் நீர் வடிகிறது வந்து நின்றுடும். உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். அது அடிக்கடி வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, எப்போ பார்த்தாலும் அடி வயிறு வலிக்குது, மேல் வயிறு வலிக்குதுன்னு, அந்த வயிறு வலியும் இருக்காது. ஏன்னா இதில் வெந்தயம் கலந்துருக்கு. இந்த கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு நல்லா ஒளி குடி கொடுக்க வேண்டியது. இது கண்ணு நல்லா பிரகாசமாக இருக்கும். ரொம்ப நாளாக நாங்கள் வீடியோ போடுறதில்ல, போடுங்க போடுங்கன்றாங்க, டைம் இல்லை. இப்படி நல்லா தேய்ச்சி ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஷாம்பு எதுவும் போடாமல் அப்படியே குளிச்சிடலாம், அதே போதும். இந்த குட்டி குட்டி நரையெல்லாம் இலை நரை வருது பாருங்க, அது வராது. இந்த கருவேப்பிலை நம்ம போட்டு தேய்க்கிறோம் இல்லையா, அதனால அந்த நரையெல்லாம் வராது.
ம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இது நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. நீ அவர் குளிச்சுட்டு வந்த பிறகு நாங்கள் அதை காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஏன்னா தலையில் இருக்கிற ஹீட்டெல்லாம் கீழே இறங்கணும், அதுக்காகத்தான். இல்லைன்னா தேய்ச்சோடனே குளிக்கலாம். அந்த ஹீட்டெல்லாம் இறங்கணும். வகுறு வலி இருக்காது, கண் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், முடி கொட்டாது, இளநரை விழுகாது, நல்லா இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி நைட்லேயே எல்லாத்தையும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு இதெல்லாம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு காலையில் இந்த மாதிரி தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம், முப்பது நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் கழித்து குளிச்சுட்டா தலை அப்படியே நல்லா இருக்கும். பஞ்சு மாதிரி இருக்கும் வைங்க, பஞ்சு போல் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஸ்டாப் பண்ணிட்டியா? உள்ளே போய் மருந்து இதாக இருக்கு, நீ உக்காந்துக்க.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா முடி எவ்வளோ அழகாக சாப்பிட்டா அப்படியே பூ மாதிரி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. இது ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணலை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க முடி. பாருங்க பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா முடி அப்படியே கரு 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 கருன்னு. நீங்கள் அது என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது முடி ரொம்ப கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு வாரத்தில் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள். அதாவது வெள்ளி செவ்வாய் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இருக்க இருக்க ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஆறு தடவை, நாலு ரெண்டு எட்டு, எட்டு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் இருக்க இருக்க கம்மியாகிக்கிட்டே வரும். அப்புறம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணால் போதும். இதை பார்த்தீங்களா நல்லா இருக்கு பாருங்க. இந்த டேண்ட்ரஃப் எதுவுமே இருக்காது பாருங்க. அந்த முடியில் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, டேண்ட்ரஃப் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இருக்கவே இருக்காது பாருங்க. அதுக்கு வேறு ஷாம்பு நம்ம வாங்கி போடணும். இங்கே பாருங்க, அது நல்லா இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இப்போ குளிச்சுட்டு வந்த பிறகு செம்மையாக இருக்குது பாருங்கள். இது யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, நல்லா இருக்குது முடி. பார்த்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். எல்லார் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும். ராதே கிருஷ்ணா.